TET தேர்வுக்காக காத்திருக்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். மிக மிக முக்கியமான தகவல்கள் கிடச்சிருக்கு. அதாவது நீங்கள் TET exam எழுத போகிறவங்க அப்படின்னா கட்டாயம் இந்த விஷயத்தை நீங்கள் செய்யணும். இதில் எந்த ஒரு தவறுதலும் ஆகக்கூடாது. இதில் ஏதாவது மிஸ் ஆச்சு அப்படின்னா உங்களால் எக்ஸாம் எழுத முடியாது. ஸோ அந்த விஷயத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எக்ஸாம் டைம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பத்து மணிலேருந்து ஒரு மணி வரையும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த சென்டருக்கு ஒம்பது மணிக்கு ஷார்ப்பாக இருக்கணும். ஒம்பது மணிக்கு எக்ஸாம் ஹால்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஒரு மணிக்கு தான் எக்ஸாம் வந்து விடுவாங்க. ப்ரியராக நீங்கள் போயிடுங்க. ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு போயிருங்க. நீங்கள் முன்னாடியே அந்த ஹால் டிக்கெட்டில் உங்களோட சென்டர் எது அப்படிங்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. ஏன்னா சென்டர் ஹால் டிக்கெட்டில் போட்டிருப்பாங்க. முன்னாடியே பிளான் பண்ணிங்கன்னா தான் கரெக்டாக அந்த இடத்துக்கு பிளான் பண்ண முடியும். ஒம்பது மணிக்குன்னா நீங்கள் ஆறு மணிக்கே ஏழு மணிக்கே கிளம்பி சீக்கிரமாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் முன்னாடி போயிருங்க. ஏன்னா கொஞ்சம் லேட் பண்ணிங்கன்னா கூட உங்களை எக்ஸாம் ஹால்குள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க. கடைசி நேரத்தில் உங்களால் பதற்றத்தையும் தவிர்க்க முடியாது. அந்த விஷயத்தை கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துகிட்டு போங்க. அதுதான் ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய பேனா. ஒன்று எடுத்துகிட்டு போகாதீங்க, ஒன்றுக்கு பதில் ரெண்டு மூணு எடுத்துகிட்டு போங்க. அதாவது ஒன்று எழுதுனா கூட அந்த ரெண்டு மூணு நம்ம வந்து பயன்படுத்திக்க முடியும். அதனால் பென்னு கரெக்டாக ரெண்டு மூணு பென் எடுத்துகிட்டு போயிருங்க. ப்ரியராக போயிருங்க. ஓகேவா? எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் இல்லாமல் தைரியமாக நீங்கள் எழுதுங்க. அதே மாதிரி ஐடென்டிஃபிகேஷன் கார்டும் வந்து உங்களுக்கு கேட்டிருக்காங்க. ஏதாவது ஆதார் கார்டு அந்த மாதிரி ஏதாவது ஒரு card. The candidates also instructed to bring any one of the following photo identification சொல்லி Aadhaar card, PAN card, passport, driving licence சொல்லியிருக்காங்க. ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது இவ்வளோ தான், வேறு ஒன்றும் பெரிய ப்ரொசீஜர் கிடையாது. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம கமெண்ட்டில் கேளுங்க. இன்னும் வேறு என்ன பொருளை எடுத்துகிட்டு போன்றதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் நம்ம கமெண்ட்டில் கேளுங்க. கண்டிப்பாக நம்ம பதில் ரிப்ளை பண்ணுறேன். மேலும் இது மாதிரி டி டிஆர்பி சம்மந்தமான உடனடி தகவல் மற்றும் அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.